ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு இன்றைக்கான ப்ரொமோ வந்தது இல்லையா? செம்ம ப்ரொமோ வந்துச்சு. அந்த ப்ரொமோ டாப் த்ரீயில் இருக்குங்க. இந்த ரெண்டு வாரம் மூணு வாரமாக வந்து ப்ரொமோவே ரீச் ஆகலை, டல்லாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் ப்ரொமோ மகாநதி ப்ரொமோ இன்றைக்கி வந்த ப்ரொமோ பயங்கரமாக ரீச் ஆயிடுச்சு. தேர்டு ப்ரெஸ் தேர்டு இடத்த பிடிச்சிருக்கு, மூணாவது இடத்துல பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட் ப்ளேஸ் ஃபஸ்ட் இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இது. ஆனால் Vika fans director sir note பண்ணுங்கள், விகா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து எந்த மாதிரி வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி காவேரி விஜயோட சீன்ஸ்க்காக காவேரி விஜய் ப்ரொமோவில் வரவும் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிடுச்சு. டாப் த்ரீயில் இருக்குது ஸ்டார் விஜயில் வந்துட்டு ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் வந்து இந்த ரெண்டு மூணு கிட்டத்தட்ட ஒரு நாலு வாரமாகவே வந்து மகாநதி ப்ரொமோ வந்து ரீச் ஆகவே இல்லை. டிஆர்பியும் வந்து கம்மியாயிட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து ப்ரொமோ விடும்போது பார்த்து விடுங்க. விகாவோட ப்ரொமோ விட்டீங்க அப்படின்னா எல்லாமே ரீச் ஆகும் அப்படிங்கிறதான். ப்ரொமோ பயங்கரமாக நம்பர் ஒன் இடத்துக்கு வரும், அதுக்கு அதில் எந்த டவுட்டுமே கிடையாது அப்படிங்கிறது தான். ஆனாலும் மறுபடியும் சொல்லிக்கிறோம் டைரக்டர் சார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Next video.